திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கொங்கு இரத்தினங்கள் கொங்கு மாமணிகள் நூல் வெளியீட்டு விழாவிற்கு எழுந்தருளி நூல்களை வெளியிட்டு அருளாசி வழங்க அமர்ந்திருக்கும் பேரன்பிற்கும் பெழுதகை தோழமைக்கும் உரிய சிரவை ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, இந்த நல்ல விழாவிலே கலந்து கொண்டு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லறம் அறக்கட்டளையினுடைய தலைவர் திருமிகு SP Anbarasan அவர்களே, சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய மேனாள் காவல்துறை அலுவலராகவும் இந்நாள் நல்ல இளைஞருடைய எழுச்சி தலைவராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திருமிகு கே அண்ணாமலை அவர்களே, இறைவணக்கம் பாடிய கமலக்கண்ணன் ஓதுவார் அவர்களே, வரவேற்புரையாற்றிய ஞானபாரதி அனந்தகிருஷ்ணன் அவர்களே, கொங்கு இரத்தினங்கள் நூல்களை பெற்றுக்கொண்டு சிறப்பிப்பதற்காக இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய செல்வம் குழுமங்களுடைய பாராட்டுதலுக்குரிய திருமிகு நந்தகுமார் ஐயா அவர்களே, கொங்கு மாமணிகள் நூல்களை பெற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய சக்தி குழுமங்களுடைய செயல் இயக்குனர் பாராட்டுதலுக்குரிய தரணிபதி ராஜ்குமார் அவர்களே, இந்த நல்ல நூலை வடித்தெடுத்து அருமையான முறையிலே நமக்கு கொடுத்ததோடு நன்றியுரையாற்றி சிறப்பிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் SK கார்வேந்தன் ஐயா அவர்களே, இதை அருமையான முறையிலே அனைவரும் உளங்கொள்ளக்கூடிய வகையிலே அச்சிட்டு வழங்கி இருக்கக்கூடிய கவின் பதிப்பகத்தினுடைய சிவத்திரு அருண் சீனிவாசன் அவர்களே மற்றும் இந்த நல்ல விழாவிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்புள்ளம் சார்ந்த அன்னையர்களே, பண்புள்ளம் சார்ந்த பெரியோர்களே, அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். kongu nadu பழம்பெருமை வாய்ந்தது.
ஆனால் வரலாற்றிலே அது முழுமையாக ஆவணப்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக நீண்ட காலமாக இருந்து வருகின்றது. ஏன்னா இந்த கொங்கு நாடுதான் ஒரு காலத்தில மிகச்சிறந்த வணிக தளமாக விளங்கியது. இந்த கொங்கு நாட்டில் மட்டும்தான் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகிய ரோமானியர்கள், கிரேக்கர்கள் உடைய நாணயங்கள் கிடைக்கின்றன. நாம் படிக்கின்றோம் ஜூலியஸ் சீசர், அகஸ்டஸ் சீசர் போன்றவர்கள் அவருடைய நாணயங்கள் நம்முடைய மேற்கே செம்மேட்டுக்கரையில் இருக்கக்கூடிய முட்டத்திலே தொடங்கி கரூர் வரையில் மட்டும்தான் கிடைக்கின்றன. அதுவும் நொய்யலாற்றங்கரையில் மட்டும்தான் கிடைக்கின்றது. அவ்வளவு பழமையாக இருக்கக்கூடிய ஒரு வணிக தளமாக இருந்திருக்கின்றது. காங்கேயம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த விலை உயர்ந்த மாமணிகளை பற்றி போட்டிருக்கிறார், இரத்தினங்கள் மாமணிகள் சொல்லி. அது மிக அதிகமாக கிடைத்தது கொடுமணல் மற்றும் காங்கேயத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகளிலே தான் அது போன்று இருக்கக்கூடிய பழமையான பொருட்கள் கிடைத்தன. அவற்றை வாங்குவதற்கு மேற்கு கடற்கரையின் வழியாக அங்கே இருந்து வந்து மேலை நாட்டவர்கள் வாணிகம் செய்திருக்கின்றார்கள். இது மிக பழமை வாய்ந்தது. அதே மாதிரி இலக்கியங்களை எடுத்துக்கொண்டால் நாம் சொல்லுவோம், கம்பனை பற்றி சொல்லுவோம், அவர் சோழ நாடு தந்தவர் என்பார்கள். சேக்கிழாரை பற்றி சொல்லுவோம், அவர் தொண்டை நாடு தந்த பெருந்தகையாளர் என்று சொல்லுவார்கள். பாண்டி நாட்டை பற்றி சொல்லுகின்ற போது பரஞ்சோதி போன்றவர்கள் நமக்கு பாண்டி நாட்டிலே இருந்து கொடுத்தார்கள் என்றாலும் சொல்லுவார்கள். ஆனால் கொங்கு நாடு இலக்கியத்திலேயும் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கின்றது. தொல்காப்பியத்திற்கு அடுத்தபடியான ஒரு இலக்கண நூல் இன்று நாம பள்ளிக்கூடங்களிலையும் சரி கல்லூரிகளிலையும் சரி அதிகமாக பாடநூலாக வைத்திருப்பது நன்னூல். அந்த நன்னூல் என்று சொல்லக்கூடிய நூலை எழுதியவர் நம்ம விஜயமங்கலத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய சீனபுரத்திலே பிறந்ததாக இருக்கக்கூடிய பவனந்தி முனிவர். அதே மாதிரி இந்த கொங்குவேடர் என்று சொல்லக்கூடியவர் கொங்கு நாட்டினுடைய ஒரு அரசனாக இருந்தவர். அவர்தான் பெருங்கதை என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய காப்பியத்தை அவர்கள் நமக்கு வழங்கிய பெருமைக்குரியவர்கள். சிலப்பதிகாரத்தை பற்றி நமக்கு தெரியும். அவர் 3 பகுதிகளையும் நமக்கு ஒருங்கிணைத்து கொடுத்தார். புகார் காண்டம் என்று சொல்லியும், அதே போல மதுரை காண்டம் என்று சொல்லியும், வஞ்சி காண்டம் என்று சொல்லியும் மூன்றையும் கொடுத்தார். அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அத்தகைய சிலப்பதிகாரம் படிப்பதற்கு கடுமையாக இருக்கிறது என்பதற்காக அதற்கு ஒரு அருமையான உரை, அதுவும் குறிப்பாக அரங்கேற்று கதைக்கு ஒரு நல்லதொரு உரையை கொடுத்தவர் யார் என்று சொன்னால் அதே விஜயமங்கலத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய பகுதியைச் சேர்ந்த நம்முடைய அடியார்க்கு நல்லார். இப்படி இலக்கியத்தில் அந்த காலத்திலேயே நிறைய பேர் நமக்கு இருந்திருக்கின்றார்கள். ஆனால் அது வெளிக்கொணரவில்லை. நீர் மேலாண்மை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் கல்லணைக்கு இணையாக நமக்கு 2 பெரிய நீர் மேலாண்மை திட்டங்கள், நொய்யலாற்றின் குறுகிலே 32 அணைகளை நிறுவிய ஒரு பெருமை. அதே போல நம் பவானி ஆற்றங்கரையிலே வெட்டப்பட்டதாகிய காலிங்கராயன் வாய்க்கால், இது ஒரு சிறப்பு. அதே மாதிரி சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை, இப்படி பட்டியலிட்டுக் கொண்டே போலாம். பழங்காலத்தில் மட்டுமல்ல, இன்றும் கூட தமிழகத்தினுடைய பொருளாதாரத்திலே 70 விழுக்காடு பொருளாதாரத்தை ஈடுகட்டி கொண்டிருப்பது நம்முடைய கொங்கு மண்டலம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கொங்கு மண்டலத்தை வளமாக்கியவர்கள், இதற்கு முன்னதாக இந்த கொங்கு மண்டலத்திற்கு பெருமை சேர்த்தவர்கள் என்கின்ற அடிப்படையிலே பார்த்தால் நிறைய பெருமக்கள் இருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் பற்றி அறிந்து கொள்வதற்கு ஒரு நல்ல ஒரு நூலை நம்முடைய கார்வேந்தன் ஐயா அவர்கள் நமக்கு இங்கே வழங்கி இருக்கின்றார். அது மாணவர்கள், வரலாற்று மாணவர்களுக்கும் சரி, கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய ஆய்வு மாணவர்களுக்கும் சரி, அது பெரிதும் பயன் தரக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. கார்வேந்தன் அவர்கள் இருக்கின்றார்கள், நம்முடைய அண்ணாமலை ஐயா அவர்கள் இருக்கின்றார்கள். இப்பொழுதெல்லாம் எல்லா பக்கமும் ஒரு பேச்சாக இருப்பது அந்த தேசிய கல்விக் கொள்கை. அந்த தேசிய கல்விக் கொள்கையில நாம் ஒன்றை பற்றி நாம் சிந்திக்கின்றோம். அது ஒன்று வலியுறுத்துகின்றது. பழங்காலத்தில் நமக்கு படித்தவங்களுக்கு தெரியும், அதாவது 70களில் படித்தவர்களுக்கு அல்ல பள்ளிக்கூடங்களில் படித்தவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த காலத்துல வட்டார சிறப்புகள் இருந்தது. ஒவ்வொரு வட்டாரத்தை பற்றியும் மாவட்டத்தை பற்றியும் அந்த குழந்தைக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தை பற்றி அவங்க 5வது வரைக்கும் வரக்கூடியதுல ஏதோ ஒரு பக்கம் தெரிஞ்சுக்குவாங்க. ஆனா இப்ப எல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய சமச்சீர் கல்வியில நமக்கு அப்படி வர்றதில்லை. அதை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில தேசிய கல்விக் கொள்கை அந்த வட்டார அளவிலே இருக்கக்கூடிய பெருமைகளை உணர்த்தி கொள்ள வேண்டும் என்கிறது ஒரு சாரமாக கொண்டிருக்கின்றது. அப்படி பார்த்தோம்னா கொங்கு மண்டலத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கு இந்த நூல் ஒரு முக்கியமான நூலாக இருப்பதற்கு நல்ல வாய்ப்பாக இருக்கின்றது. இது மாதிரி நிறைய இருக்கின்றது. கொங்கு நாட்டு வரலாறு இருக்கின்றது, கொங்கு வேலு இருக்கின்றது, இது மாதிரி நிறைய நூல்கள் இருக்கின்றன. அதுல மற்றொரு மகுடமாக நம்முடைய கார்வேந்தன் அவர்கள் ஒரு அருமையான முயற்சியை செய்திருக்கின்றார்கள். இது மிகவும் பாராட்டுதற்குரியது. அதோட மட்டுமல்ல, ரெண்டுமே பெரிய அளவுல பார்த்தோம் என்று சொன்னால் ஒரே பொருள் தான். நாளைக்கு திருக்குட நன்னீராட்டு நடக்கின்றது. அந்த இடத்துக்கு பேர் ரத்தினகிரின்னு பேர். ஆனா ரத்தினகிரி அப்படின்னு சொல்லக்கூடியதை சிரவை ஆதீனம் இரண்டாவது குருமகா சன்னிதானங்கள் என்ன எழுதியிருக்கிறாங்க, அதை மணிமலை என்று எழுதியிருக்கின்றார்கள். மணி என்றாலும் ரத்தினம் என்றாலும் ரெண்டு ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா ரெண்டுமே ரத்தினங்களுக்கு ஒரு பேரு, மாமணிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு பேராக இருந்தாலும் இரண்டும் நம்முடைய கொங்கு நாட்டிலே தோன்றி உலகம் போற்றக்கூடிய அளவிலே வாழ்ந்த சான்றோர்களை பற்றி அருமையான முறையிலே இங்கே நூலாக தந்திருக்கின்றார்கள். அவருடைய பணி இன்னும் மேலும் தொடர வேண்டும். இன்னும் இது மாதிரி இருக்கக்கூடியவர்களை எல்லாம் அடையாளம் கண்டு நாம் முதல்ல ஏற்கனவே சொன்னதை போல பழங்காலத்தில் இருந்த பெருமக்களை எல்லாம் அது இன்னும் வெளிக்கொணரக்கூடிய வகையிலே அவருடைய பணி இது தொடர வேண்டும். பெரியவங்களாம் சொல்றாங்களே, நமக்கு பாகம் 1 பாகம் 2ன்னு சொல்லி, அது மாதிரி இவர் தொடர்ந்து எழுதுவதற்குண்டான ஆற்றல் இருக்கின்றது. அந்த நடையும் நல்லா இருக்கின்றது. அது படிக்கிறவங்க அந்த நூலை படித்தோம் அப்படின்னு சொன்னால் அது படிப்பதற்குண்டான ஒரு நடையும் சிறப்பாக இருக்கின்றது. அத்தகைய நூல்கள் தொடர்ந்து வெளிவருவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் எல்லா வகையிலேயும் அவருக்கு துணை நிற்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். போற்றியோம்.
நல்லா ஃப்ரீ பண்ணி விடுங்க. ம்.